தமிழகத்தில் தற்போது நடந்து வரும் திமுகவின் ஆட்சி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. தினம்தோறும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என பாதுகாப்பற்ற மாநிலமாக மாறி வருகிறது. இது ஒரு பக்கம் இருந்தால் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. டாஸ்மாக் ஊழல், மின்சாரத்துறையில் முறைகேடு, ஆவின் முறைகேடு என பல்வேறு குற்றச்சாட்டுகள் எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வரும் நிலையில் தொழில்துறையிலும் பின்தங்கி வருவதாக தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய 85,000 கோடி முதலீட்டை அரசு கோட்டை விட்டிருப்பதாக அதிர்ச்சி செய்தி வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆந்திர மாநிலத்திடம் 8,000 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்நிய முதலீடுகளை கடந்த 3 மாதங்களில் தமிழக அரசு இழந்துவிட்டதாக சில நாட்களுக்கு முன்புதான் செய்திகள் வெளியாகியிருந்தன. அந்த வருத்தம் மறைவதற்கு முன்பாகவே தமிழகத்திற்கு வந்திருக்க வேண்டிய 85,000 கோடி ரூபாய் முதலீடு கை நழுவி தெலுங்கானாவுக்கு சென்றிருக்கிறது. சீன மின்சார கார் நிறுவனமான BYD Hyderabad அருகே ஒரு மின்சார கார் உற்பத்தி ஆலையை நிறுவ தயாராகி வருகிறது. சீனாவைச் சேர்ந்த மின்சார மகிழுந்து நிறுவனமான BYD எனப்படும் பில்ட் your dreams 85,000 கோடி ரூபாய் முதலீட்டில் இந்தியாவில் அதன் முதலாவது மகிழுந்து உற்பத்தி ஆலையை தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அமைக்க முடிவு செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டிற்கு இந்த ஆலையை கொண்டு வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருந்தும் கூட அந்த வாய்ப்புகளை தமிழக அரசு கோட்டை விட்டிருக்கிறது. உலக சந்தையில் மின்சார வாகனங்கள் விற்பனையில் டெஸ்லா நிறுவனத்தை விஞ்சி வரும் BYD car ஆலையை தங்கள் மாநிலத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று tamilnadu, குஜராத், மராட்டியம், தெலுங்கானா ஆகிய மாநிலங்கள் போட்டியிட்டன. இந்த மாநிலங்களில் தமிழ்நாட்டுக்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருந்தன. அதற்கு காரணம் 2019ஆம் ஆண்டிலேயே BYD மகிழுந்து நிறுவனம் 2,800 கோடி ரூபாய் செலவில் உதிரி பாகங்களை இணைத்து மின்சார வாகனங்களை உருவாக்கும் ஆலையை அமைத்திருந்தது. ஆனாலும் தமிழக அரசால் BYD நிறுவனத்தை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வர முடியவில்லை. மின்சார மகிழுந்துகள் உற்பத்திக்கு சாதகமான கொள்கைகள் நடைமுறைப்படுத்தப்படுவதும் அரசின் அனுமதியை பெறுவதும் மிகவும் எளிதாக இருப்பதும் தான் BYD மகிழுந்து நிறுவனம் தெலுங்கானாவுக்கு செல்வதற்கு காரணமாகும். ஆசியாவின் டெட்ராய்ட் சென்னை தான் என்று தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்து வரும் நிலையில் உலகின் மிகப்பெரிய மின்னணு வாகனங்கள் உற்பத்தி நிறுவனம் தமிழகத்தை புறக்கணித்துவிட்டு தெலுங்கானாவுக்கு சென்றிருப்பது உண்மையாகவே கவலை அளிக்கிறது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான தமிழகத்தின் திறன் குறைந்து வருவதையே இது காட்டுகிறது. மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாநிலங்கள் பட்டியலில் கடந்த முறை 3வது இடத்தில் இருந்த tamilnadu நடப்பாண்டில் பட்டியலிலிருந்தே நீக்கப்பட்டுள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதற்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் 30 வகையான சீர்திருத்தங்களில் பெரும்பான்மையானவற்றை தமிழக அரசு செய்யவில்லை என்பதுதான் இதற்கு ஒரே காரணமாகும். தமிழ்நாட்டிற்கான தொழில் முதலீடுகள் பிற மாநிலங்களுக்கு செல்வது ஏன்? தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் விஷயத்தில் tamilnadu எங்கு பின்தங்கி இருக்கிறது?
முதலீடுகளை ஈர்க்க மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன என்பது குறித்தெல்லாம் தமிழக அரசு ஆராய வேண்டும். அதன் அடிப்படையில் தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்கான தமிழ்நாட்டின் திறனை அரசு அதிகரிக்க வேண்டும் என்று Anbumani ராமதாசும் வலியுறுத்தியிருக்கிறார்.
பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் 2025.